கொரோனா வந்து யாருமே வேலை செய்ய முடியாத ஒரு சூழல். அதற்கு நெசவாளர்களுக்கு உதவி செய்கிறேன் என்று அரசாங்கம் பேருக்கு அறிவித்ததை தவிர எதையும் செய்து தரவில்லை. முழு அடைப்பு காலகட்டத்துல கூட மக்களுக்கு தேவையானவற்றை ஒன்றிணைவோம் வா என்ற அந்த நிகழ்ச்சியின் வழியாக தளபதி அவர்கள்தான் யார் யாருக்கு என்ன தேவையோ எல்லாவற்றையும் திராவிட முன்னேற்ற கழகத்தை சார்ந்த மாவட்ட செயலாளர்கள், நிர்வாகிகள், சகோதரிகள் வழியாக மக்களுக்கு உதவி செய்திருக்கக்கூடிய ஒரே இயக்கம் திராவிட முன்னேற்ற கழகம், தளபதி அவர்கள்தான்.
உங்களுக்கே தெரியும், ஒரு ஜாதி சுவரை எழுப்பிய இயக்கம் அவர்களுடைய கட்சி. ஆனால் அதை எதிர்த்து அங்கே இருக்கக்கூடிய யாருமே குரல் கொடுக்கவில்லை. அந்த ஜாதி சுவர் இடிந்து விழுந்து 17 பேர் உயிரிழந்தார்கள் நடூர்ல. ஆனா மறுபடியும் அதே சுவர் இந்த ஆட்சியிலே, ஏன்னா அந்த சுவரை கட்டியவர் கைது செய்ய, தளபதி அவர்கள் குரல் கொடுத்த பிறகு கைது செய்யப்பட்டார். இன்று ஜாமீன்ல வெளிவந்து அந்த சுவரை மறுபடியும் கட்டியிருக்கிறார். அதுக்கு அந்த கட்சியோ ஆட்சியோ எந்த தடையும் செய்யவில்லை என்பதுதான் வருத்தப்படக்கூடிய ஒன்று. அதனால ஜாதி என்பதை ஒழிக்க வேண்டும் என்ற அந்த எண்ணம் இங்கே இருக்கக்கூடிய ஆட்சியாளர்களுக்கு கிடையாது. யாரையும் மதிக்கவும் தெரியாத அவர்கள்தான் இன்று ஆட்சியிலே இருக்கிறார்கள். நிச்சயமாக உங்களுக்கே தெரியும், தலைவர் கலைஞருடைய ஆட்சியிலே ஒரு சில ஊர்களிலே இதே பிரச்சனையால தேர்தலே நடத்த முடியாமல் பல ஆண்டுகளாக இருந்த நிலை உங்களுக்கெல்லாம் தெரியும். தலைவர் கலைஞர் ஆட்சி பொறுப்பேற்றுக் கொண்ட பிறகு அந்த ஊர்களிலே உள்ளாட்சி தேர்தல்களை நடத்தி வெற்றிகரமாக நியாயத்தை உருவாக்கி தந்த தலைவர் தலைவர் கலைஞர் அவர்கள். அதனால் உங்களோடு நாங்கள் நிற்போம் என்று அதை நான் உங்களுக்கு உறுதியாக தெரிவித்துக் கொள்கிறேன். சுய உதவி குழுக்களே பெண்கள் தன்னம்பிக்கையோடு வெளியிலே வந்து பணியாற்ற வேண்டும். பெண்களுக்குன்னு ஒரு வருமானம் இருக்க வேண்டும். ஏன்னா அந்த வருமானம் இல்லை என்றால் வீட்டில் இருக்கக்கூடியவர்கள் கூட நம்ம மதிக்க மாட்டாங்க. அதனால நம்ம சொந்த காலில் நிற்கக்கூடிய அளவிற்கு நாம் இருக்கிறோம் என்ற அந்த உணர்வு பெண்களுக்கு வர வேண்டும். சுதந்திரமாக ஒரு பொருளாதார விடுதலை பெண்கள் பெற வேண்டும் என்பதற்காகத்தான் சுய உதவி குழுக்கள் உருவாக்கப்பட்டது. ஆனால் இன்று அந்த சுய உதவி குழுக்கள் இருக்கக்கூடிய நிலை என்ன என்று தெரியும். அந்த தலைவர் கலைஞர் அவர்கள் தொடங்கிய சுய உதவி குழுக்களை 3,20,000 ஒரு விரிவுபடுத்தியவர் தளபதி அவர்கள். சுழல் நிதியை தன்னோட கையாலேயே உங்களுக்கெல்லாம் கொடுத்தாரு. ஆனால் இன்று அந்த சுய உதவி குழுக்கள் இயங்க முடியாத ஒரு சூழல், பயிற்சி வகுப்புகள் நடத்தப்படுவதில்லை.
போய் அதிகாரிகளை சந்திச்சா சரியா பதில் சொல்றது இல்ல, வங்கியில போய் கடன் கேட்டா கொடுக்க மாட்டேங்கிறாங்க, ஹிந்தி பேசுறாங்க அங்க இருக்கக்கூடியவர்கள், நீங்க பேசுறது அவங்களுக்கு புரியல, அவங்க பேசுறது உங்களுக்கு புரியலங்கிற இத்தனை கஷ்டங்களை நீங்கள் சந்திக்க வேண்டி இருக்கிறது. உறுதியாக உங்களுக்கு நான் சொல்லிக் கொள்கிறேன், விரைவிலே திராவிட முன்னேற்ற கழக ஆட்சி வரும். இன்னும் 5 மாசம்தான் பொறுத்திருங்கள். மறுபடியும் அந்த சுய உதவி குழுக்களை அதே போல் சிறப்பாக இயங்கக்கூடிய சுய உதவி குழுக்களாக நாங்கள் மாற்றி காட்டுவோம் என்ற உறுதியை உங்களுக்கு நான் வழங்கிக் கொள்கிறேன். அத்திக்கடவு சிறுவாணியிலிருந்து தண்ணீர் எப்படி தனியார் நிறுவனங்களுக்கு விற்கப்படுகிறது, மக்களுக்கு ஒரு நியாயம் கிடைக்கவில்லை என்பதை பற்றியும் குறிப்பிட்டு பேசினார்கள். அது மட்டும் இல்லாம சூலூர் திமுக தான் கொடுக்கணும்னு சொன்னாங்க. நான் போற ஒவ்வொரு ஊர்லயும் இதையே தான் சொல்றாங்க. இப்ப தமிழ்நாட்டுல வந்து திமுக முழுவதும் 234 தொகுதியிலையும் நின்னுட்டு கூட்டணிக்கெல்லாம் பக்கத்து மாநிலத்துல கொடுத்துக்க வேண்டிய நிலைதான் தளபதிக்கு ஏற்படும் என்று நினைக்கிறேன். நிச்சயமா உங்க கருத்தா நான் தளபதி கிட்ட சொல்றேன், இங்க திமுக நிக்கணும்ன்ற உங்க கருத்தை நான் நிச்சயமாக தளபதி அவர்களிடம் தெரிவிக்கிறேன். விவசாயிகள் பாதுகாக்கப்பட வேண்டும் என்பதில் இருவேறு கருத்து இருக்க முடியாது. ஏன்னா நம்ம பார்த்துட்டோம், இந்த கொரோனா காலகட்டத்துல எல்லாத்தையும் மூடிட்டாங்க. உலகம் முழுவதும் யாரும் வேலைக்கு போக முடியல, யாரும் பணியாற்ற முடியவில்லை. ஆனால் 2 பேர் மட்டும் கதவை மூட முடியாத ஒரு நிலை. ஒன்று விவசாயம், இன்னொன்று மருத்துவர்கள், துப்புரவு பணியாளர்கள். இவங்க தான் இந்த உலகத்தை தாங்கி பிடித்து கொண்டிருந்தார்கள். அதனால விவசாயம் என்பது அது இல்லாமல் யாரும் வாழ முடியாது. சுழன்றும் ஏற்பின்னது உலகம் என்ற திருவள்ளுவரின் இந்த வாய்மொழியை நிதர்சனமான உண்மையாக நமக்கெல்லாம் தெளிவாக இந்த காலகட்டம் காட்டி இருக்கிறது. அதனால நிச்சயமா விவசாயத்திற்கான முக்கியத்துவம் மறுபடியும் திராவிட முன்னேற்ற கழக ஆட்சியிலே வழங்கப்படும் என்பதை நான் தெரிவித்துக் கொள்கிறேன். 6 வருஷமாச்சு பட்டா கொடுத்து நிலத்தை கொடுக்கவில்லை, வீடு கட்டி தரவில்லை என்ற கருத்துக்கள் எல்லாம் சொல்லப்பட்டது. பொது கழிப்பிடம் வேண்டும், சமுதாய நலக்கூடங்கள் வேண்டும், படித்தவர்களுக்கு வேலை வாய்ப்பு, அது மட்டும் இல்லாமல் மாநகராட்சியிலே ஓட்டுநர்களாக இருக்கக்கூடியவர்களுக்கான சம்பளம், துப்புரவு பணியாளர்களுக்கும் சம்பளம் போதவில்லை என்ற அந்த கோரிக்கை வைக்கப்பட்டிருக்கிறது. இவை அத்தனையும் நான் தளபதி அவர்களிடம் தெரிவித்து இதற்கான ஒரு வழிவகையை காண்பதற்கு நாங்கள் நிச்சயமாக முயற்சி எடுப்போம் என்பதை உங்களுக்கு தெரிவித்துக் கொள்கிறேன். இந்த ஆட்சியில யாருக்குமே வேலை வாய்ப்பை உருவாக்கவில்லை. பல தொழிற்சாலைகளை தமிழ்நாட்டில இருந்து இந்த ஆட்சியிலே இந்த ஆட்சியாளர்கள் நடத்தக்கூடிய ஆட்சியின் லட்சணத்தை பார்த்துவிட்டு எங்களால இங்க பணியாற்ற முடியாது என்று தொழிற்சாலைகள் மூடிட்டு போற நிலைமையை கூட நம்ம பார்க்கிறோம். அதனால நிச்சயமாக மறுபடியும் எப்படி தலைவர் கலைஞரோட ஆட்சியில லட்சக்கணக்கானவர்களுக்கு வேலை கிடைச்சதோ அதே போல் மறுபடியும் அந்த வேலை கிடைக்கக்கூடிய தொழிற்சாலைகளை கொண்டு வந்து தமிழ்நாட்டை ஒரு வளமான மாநிலமாக மறுபடியும் மாற்றி காட்டுவோம் என்ற உறுதியை உங்களுக்கு நான் வழங்கிக் கொள்கிறேன். ரேஷன் கடைக்கு போனா அங்கேயும் பிரச்சனை, எதுவும் கொடுக்கறது கிடையாது, அப்புறமா வாங்க என்று சொல்லுவதை தவிர வேற எதையுமே செய்யாத ஒரு ஆட்சி. இப்படி ஒவ்வொரு நாளும் ஒரு போராட்டமாக பெண்களுக்கு பாதுகாப்பே இல்லாத மாநிலமாக இந்த தமிழ்நாட்டை நிச்சயமாக விரைவிலே 5 மாதத்திலே திராவிட முன்னேற்ற கழக ஆட்சி, தளபதி அவர்களுடைய ஆட்சி உருவாகும்.